Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் பாரம்பரியமான அவியல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நான் ஒரு மீடியம் சைஸ் வாழைக்காய், 100 கிராம் அளவு கத்திரிக்காய், ஒரு மீடியம் சைஸ் கேரட், ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கொஞ்சோண்டு பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியை போட்டு காய்கறியெல்லாம் ஒரே சைஸாக கட் பண்ணணும். அவியலுக்கு தேவையான உப்பு போட்டு 10 நிமிஷம் காய்கறியை நல்லா வேக வைக்கணும். காய்கறி குழையக்கூடாது, ஆனால் நல்லா வெந்திருக்கணும். காய்கறி நல்லா 10 நிமிஷம் வேக வச்சுட்டா நல்லா வெந்துருச்சு. அரை மூடி தேங்காய், 4 பச்சை மிளகாய், ஜீரகம், கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூனு தயிர் விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை விழுது போட்டு திரும்ப ஒரு ஸ்பூன் தயிரை விட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா கிளறணும். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் லாஸ்ட்டாக இறக்கும்போது தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் தாளித்து வச்சுருக்கேன். அந்த ஒன்று தாளித்து அதில் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண உடனே திருநெல்வேலி ஸ்பெஷல் அவியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டு அவியல் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.